பிடிச்சிருந்து லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நான் பார்க்க போகிறோன்னா இன்றைக்கி வந்து புரட்டாசி தனிக்கிழமை வரும் நான் வந்து ஸ்ரீரங்க பிரசாதம் வந்து ஜீரா செய்யப்பட் வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் இதுக்கு தேவையானது நம்ம எந்த கப்பில் எடுத்துக்கிறோமோ அதே கப்பில் எல்லாம் எடுத்துக்கலாம் இதில் வந்து ஒரு கப்பு வந்து ரவை எடுத்துருக்கேன் இது வந்து ஒரு கப் ரவை அதுக்கப்புறம் வந்து ஒரு முக்கால் கப்பு வந்து கல்கண்டு எடுத்துக்கோங்க இதே அளவில் முக்கால் கப்பு வந்து வெள்ளம் எடுத்துக்கோங்க அதுக்கப்புறமா வந்து ஏலக்காய் முந்திரி தேவையான கீ பச்சை கற்பே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் இதை வந்து ஒரு த்ரீ ஸ்பூன்ஸ் வந்து கீ சேர்த்துட்டு முந்திரி வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் கீ தான் சேர்த்துருக்கேன் நான் ஆயில் சேர்க்கல இந்த ரவையை நம்ம எடுத்துக்கலாம் டூ கப்ஸ் வந்து ஹாட் வாட்டர் சேர்த்துக்கலாம் ஒரு கப்புக்கு இது வந்து டூ கப்ஸ் சேர்த்துருக்கேன் வெந்து வரட்டும் வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு இப்போ வந்து வெள்ளத்தையும் நாம் வந்து இந்த கல்கண்டையும் சேர்த்துக்கலாம் வெள்ளத்தையும் கல்கண்டையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க கரைஞ்சி வந்துடும் ஏலக்காவை சேர்த்துருங்க சேர்த்துட்டு ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து கீ சேர்த்துட்டு நம்ம இறக்கலாம் சூப்பராக டேச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்துருவோம் ஆனால் பெருமாளுக்கு பச்சை கற்பூரம் தான் விசேஷமானது நல்லா கலந்து விட்டுருங்க பாருங்கள் பேனில் வந்து ஒட்டாமல் வரும் இப்போ நம்ம வந்து இறக்கிட வேண்டியதுதான் இப்போ சாமிக்கு படைக்கலாம் சூப்பராக டேச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றான்னு இருந்தால் போட்டுக்கலாம் என்கிட்ட இல்லை இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கல அதில் சூப்பராக டிச்சி பாருங்கள் ஃபேனில் ஒட்டாமல் வரும் ஒரே ஒரு துளி தான் பச்சை கற்பம் செத்துருவோம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸே இறக்கிடுவோம் சூப்பராக அடி ஆச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒட்டாமல் வருது பாருங்கள் இப்போ வந்து சாமிக்கு நம்ம படைக்கலாம் கோவிலில் வந்து முந்திரிலாம் சேர்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் பாருங்கள் சூப்பராக அருமையாக இப்படி தான் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ ஒரு சூப்பராக அருமையாக ரெடி ஆச்சு பாருங்கள் சூடாக இருக்குது இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும் இப்போ நம்ம வந்து படைக்கலாம் நீங்களாம் தலையை போட்டிங்களா